கலர்ல ஃபேன் ஜிலுக்கு கொண்டாடுது வாங்கினாரு. கொண்டு
அது எங்கன்னே தெரியல.
மேலே இருக்குதோ என்னமோ அந்த ரூம், ஸ்டோர் ரூம்ல. ஸ்டோர் ரூம்னு ஒன்று போட்டாங்க, அதுல இருக்கோ என்னவோ. ம். எங்க வீட்டில் சாம்பார் உருளைக்கிழங்கு வறுவல் அம்மா. வீட்டில் சாம்பார் உருளைக்கிழங்கு வறுவலா? இது உத்தம புத்திரனுக்கு மே இது போடணும். நம்மளை சந்தோஷமா வச்சிருந்தாங்கல்ல, அந்த காரணத்தினால் முட்டை ஆம்லேட் உடம்புக்கு பலம் ஏற்றி வச்சா அப்புறம் இந்த வயசுல எங்கன்னா விட்டுட்டு ஓடுவாங்க. நமக்கெல்லாம் இந்த வயசுலலாம் ஐயோ கடவுளே, என்ன விட்டா போதும், நான் ரெடி நீங்க ரெடியான்னு ஃபோன் பண்ண என்ன எடுக்கல. நீ கொழுப்பா கொழுப்பான்னு கேட்குறேன். கொழுப்பால ஏல கொழுப்பா. ம் விஷ் பண்ணலான்னு கூப்பிட்டா எடுக்க மாட்டேங்கிறீங்க, என்ன ஆச்சு? நன்றி விசுவாசத்துக்கு எல்லாம் செஞ்சு வைக்கணும்ல. ஆ ஆனா பாரு, என் கையால செஞ்சுக்கணும்னு எல்லாருக்கும் இருக்குது தலையெழுத்து. சந்தோஷம் பொங்குதே, சந்தோஷம் பொங்குதே, நெஞ்சில் சந்தோஷம் பொங்குதே. ம் கடவுள் இருக்கிறாரு, கடவுள்லாம் இல்லாமலாம் இல்லை. ம் ம் நான் துரோகி. ம் ஓகே, நன்றி. ம் ரைட்டு, நான் ஒத்துக்கிறேன். ஏமாத்தினேன், பணத்தை மோசடி பண்ணேன். ஐயோ, ம் நீங்கள் உத்தமம் தானே? இல்லை, நீங்கள் உத்தமம் தானே? இல்லை, வட்ட வட்டமாக ஓ நல்லா வருது. லைவ்ல இருக்கிறேனேன்னு பார்க்குறேன். நேற்றுலேருந்து சரியான காண்டில் இருக்கிறேன் நான். இன்னொரு ஐடி உள்ளே வந்துட்டு பாரு, லைக் கூட போடாது போச்சு பாத்தியா? அதே தானா, அப்படித்தானே? ஆ கடவுள் வைப்பாரு, கடவுள் வைப்பாரு வைப்பாரு, சேர்த்து வைப்பாரு. அப்ப என்னை யார்கிட்டையும் கையேந்த வைக்காம கடவுள் நோய் நொடி இல்லாமல் கூட்டின்னு போவார். எனக்கு நம்பிக்கை உண்டு. கடவுள் மீது ஆணை, கடவுள் மீது. ஏய் நீ என்ன கம்ப்ளைண்ட் வைக்கிற? நீ எல்லாத்தையும் தப்பு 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 தப்பா ஒரு வேர்ட்ஸே கம்ப்ளீட் ஆகலை. ஆ என்ன போய் பாரு அந்த தமிழை. என்ன எந்த ஊர் தமிழ்? என்ன ஸ்ரீலங்கா தமிழா நீ? சொல்லு. கன்னடா தமிழா? ஆ எந்த ஊர் தமிழில்? அதே தான் கொஞ்ச நேரம் மீட் போடுறேன். சி டிவி கத்துது. ம் ம்.